பிரதமர் மோடியை தமிழகத்திலிருந்து திரும்பி போகும்படி வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். பிரதமர் மோடி இன்று தமிழகத்திற்கு வருகை புரிந்துள்ளார். இந்நிலையில் பிரதமரை கண்டித்தும் அவரை திரும்பி போகும்படி வலியுறுத்தியும் பல்வேறு இடங்களில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள BSNL அலுவலகம் முன்பு கோவை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பிரதமர் மோடி தமிழ்நாட்டை வஞ்சிப்பதாகவும் வகுப்பு சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் இந்தி மொழியை திணிக்கக்கூடாது என வலியுறுத்தியும் பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட தலைவர் கருப்பசாமி, தமிழகத்தின் அனைத்து உரிமைகளையும் ஒன்றிய அரசு வஞ்சிப்பதாகவும் தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் ஒன்றிய அரசு இந்தி மொழியை திணிப்பதற்கு மும்மொழி கொள்கையை கொண்டு வந்துள்ளதாக குற்றம் சாட்டினார். வகுப்பு சொத்துக்களை இவர்கள் அனுபவிப்பதற்காகவே வகுப்பு வாரிய சட்டத்தில் பல்வேறு திருத்தங்களை கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்த அவர், மூன்றில் ஒரு பங்கிற்கும் மேல் உள்ள மக்களின் அதிருப்தியை பெற்றுக்கொண்டு சட்ட மசோதாவை நிறைவேற்றியது இந்தியாவில் இதுதான் முதல் முறை என தெரிவித்தார். மேலும் வேளாண் சட்டத்தை திரும்ப பெற்றதை போலவே வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தையும் திரும்ப பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வரவேண்டிய அவசியமே இல்லை என கூறிய அவர், வட இந்திய மக்களின் வாக்குகளை மட்டும் பெற்றுக்கொண்டு பிரதமராகி விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருப்பதாகவும் அந்த கனவு நிறைவேறாது என்றார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்கான செயல்களை பிரதமர் செய்து வருவதாகவும் கூறினார்.
தமிழகம் நன்றாக வளர்ந்துள்ளது. தமிழகத்தினுடைய தொடர் கல்வி விகிதம், அதாவது தொடர்ந்து படிக்கும் வீதமானது 57% உள்ளது. அதாவது இனி 25 ஆண்டுகள் கழித்து இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள புதிய கல்வித்துறையின் இலட்சிய 57% அதை நாம் இப்போதே அடைந்து விட்டோம். நமது இந்த கல்வி வளர்ச்சியை பொறுக்க மாட்டாமல் தான் ஒன்றிய அரசானது இந்தியை திணிக்க வேண்டும் என்ற நோக்கில் மும்மொழி கொள்கையை கொண்டு வந்துள்ளது. மும்மொழி நமக்கு தேவையே இல்லை. உலகத்தை ஆளும் ஆங்கிலத்தை படித்தாலே நமது குழந்தைகள் நல்ல முறையில் எல்லா வேலைவாய்ப்புகளையும் பெற முடியும். உலகம் முழுவதும் சென்று வேலைவாய்ப்பை பெற முடியும். அதை தடுக்கும் விதத்தில் தான் இந்த மோடி அரசானது இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அதோடு இரவோடு இரவாக வக்ஃப் வாரிய சட்டத்தை, அதாவது அந்த வக்புக்கு சொத்துக்கள் கொடுப்பது பூரா முஸ்லீம் பெருமக்கள், அவர்களின் சொத்தை இவர்கள் ஆடிட்டர்களையும் தொழிலதிபர்களையும் கொண்டு இவர்கள் அனுபவிப்பதற்காக வக்ஃப் வாரிய சட்டத்தில் பல திருத்தங்களை கொண்டு வந்து வருவார்கள். இந்த திருத்தங்களை, அதாவது இந்த வக்பு வாரியத்திற்கு சொத்து கொடுத்த முஸ்லீம்கள் யாருமே ஏற்றுக்கொள்வதில்லை. இதாவது பெரும்பான்மை, அதாவது நாட்டில் உள்ள 3ல் 1 பங்குக்கு மேற்பட்ட மக்களினுடைய அதிருப்தியை வாங்கி கொண்டு ஒரு சட்டம் இயற்றுவது இந்தியாவில் இதுதான் முதல் முறை. ஆகவே இந்த வக்ஃப் வாரிய சட்டமானது எப்படி வேளாண்மை சட்டத்தை, 3 வேளாண்மை சட்டத்தை இந்த ஒன்றிய அரசு திருப்ப வாங்கியதோ அதேபோல் இந்த வக்ஃப் வாரிய சட்டத்தையும் திருப்பி வாங்க வேண்டும். முஸ்லீம்களின் உரிமையை பாதுகாக்கும் வரை, அதாவது இந்த வக்ஃப் வாரிய சட்டம் திருத்தும் வரை நான் இந்தியா கூட்டணியை சேர்ந்த கட்சிகள் இந்த பிரச்சனையை விடாது. கண்டிப்பாக இதற்கு போராடி இதற்கு ஒரு தீர்வு கண்டே தீர்வோம். வக்பு வாரிய சட்டத்தை கண்டிப்பாக மாற்றியே தீர வேண்டும். இதுதான் காங்கிரஸ் கட்சியின் கோரிக்கை. அதேபோல் தமிழகத்திற்கு எதுவும் செய்யாத மோடி இங்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. மோடி அதாவது தென்னிந்தியாவை விட்டுவிட்டு வட இந்தியாவில் மட்டும் வாக்குகளை வாங்கி கொண்டு பிரதமர் ஆகிவிடலாம் என்ற ஒரு கனவு காண்கிறார். அந்த கனவு என்றும் நடக்காது. அதற்குத்தான் அந்த எம்பிக்களின் எண்ணிக்கையை குறைக்கவும் அவர் பல்வேறு திட்டங்கள் செய்து வருகிறார். அதை கண்டிப்பாக பொதுமக்கள் மத்தியில் சென்று போராடுவோம். அதேபோல் நீதிமன்றங்களில் போராடுவோம். எனவே இந்த பிரச்சனைகளில் மக்களுக்கு நன்மை கிடைக்கும் வரை காங்கிரஸ் கட்சி ஓயாது. தொடர்ந்து மக்கள் கூட காங்கிரஸ் கட்சி இருக்கும், மக்களுக்காகவே போராடும். வெற்றி கிடைக்கும் வரை நாங்கள் இந்த போராட்டத்தை விடமாட்டோம். நன்றி.